ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் நம்ம ஒரு உணர்வு தான் அப்படின்னு சொன்னால் கேட்குறாங்க. அப்புறம் நாணம்னா என்ன, மூன்றாவது கண்ணா என்ன, இது என்ன, அது என்னன்னு கேட்குறாங்க. அதாவது வாரணம் ஆயிரம். அதனால் போயிட்டு இந்த கடவுளில் போய் பார்த்தா என்னங்க கடவுள்னு சொல்கிறீங்க, அதாங்க நீங்கள் ப்ரோன்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி கோவுலில் போய் பார்த்தா வாரணம் ஆயிரம்னு பார்த்தா இந்த 4 தான் வாரணம், அதான் கோவிலில் போய் கடவுளில் போய் பாரு அப்படின்ற மாதிரி அது ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. அவங்க யோசனை பண்ணி சொன்னாங்களோ இல்லையோ, அவங்களுக்குள்ளே ரொம்ப யோசனை பண்ணி சொன்னால் அதை அவங்களுக்குள்ளே நம்ம மாம் டேடு சொல்ல வச்சாங்க. அதே திரும்ப நான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். அதாவது இப்போ நான் காமிச்சேங்களே, இப்போ உணர்வுன்ற ஒரு விஷயத்துலேருந்து நம்ம அடக்கிட்டோன்னா எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ வந்து இந்த உலகத்தில் வாரணங்கள் ஆயிரம், அது உலகத்துக்கான விஷயம். ஆனால் நீங்கள் ஆன்மீகக்குன்னு வந்துட்டால் அதில் குழப்பமே ஆகக்கூடாது. அது ரொம்ப சிம்பிளானது. அதனால தான் நான் 10வது அவதாரம், நீங்கள் ஏற்கனவே 10வது அவதாரம்னா ஒரு ஏதோ ஒன்று பெருசாக வருவாங்க இந்த உலகத்து ரொம்ப சிம்பிளாக ஒரு மொபைலில் வரேன். எனக்கே புரியல, எனக்கு தொடர்ந்து சொல்கிறாங்க. ஆனால் நான் உண்மையில் சொல்கிறேங்க, நான் நானாக இந்த உலகத்து மக்களாகவே என்னாலே நம்ப முடியல, நான் நம்பவும் இல்லை. ஆனால் அவங்க ப்ரூஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் அதை என்னால் நான் உணர்கிற, அதாவது நான் பார்க்குற விஷயத்த உங்களால் பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இது எப்படின்னா, ஒரு நல்லா நீங்கள் இது நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு குருடன், பிறவி குருடன், அதாவது இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, பிறப்புலேருந்து குருடன். ஒருத்தன் வந்து நடுவில் குருடன் ஆனவன். அந்த நடுவில் குருடன் ஆனவனும் நிறைய விஷயம் பார்த்துருக்கான். ஆனால் அவனுக்கு அது வந்து இவனுக்கு சொல்லவும் முடியாது, அது என்ன கலர் என்ன இது அப்படின்னு. அந்த பிறவி குருடனுக்குன்னு ஒரு கலரை கற்பனையில் வச்சுருப்பான். எத்தனை கலர் சொன்னாலும் அவனுக்குன்னு ஒரு கற்பனை கலர் இருக்கும். இதை எல்லாமே சொல்ல முடியாது. அப்போ வந்து அவன் ஒரு பார்வை பார்க்குறான், இன்னொரு உலகத்தை பார்க்குறான். அதான் நாணக்கண் மூன்றாவது கண் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே திறக்காது. அப்போ யாருக்கெல்லாம் திறந்ததோ அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க. அதையும் கவனிக்கணும். அதை தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வந்தீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு கண் இந்த உலகத்தில் வந்து மட்டும் இல்லை, தாயின் வயிற்றில் இருக்கும் போதும் அந்த கண் இருந்துச்சு, புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி தந்தையின் வயிற்றில் இருந்தேங்க, அப்பயும் உங்களுக்கு கண்ணு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த தந்தையின் தாத்தா பாட்டி இதுலேயும் உங்களுக்கு அந்த கண்ணு இருந்துச்சு. இது எல்லாம் கூட்டு, இதை தான் நான் சொல்கிறேன், இது 7வது ஜென்மம் அப்படின்னு. ஸோ இது வந்து நம்ம உணரணும். உணர்றது தான் இது, எல்லாத்தையும் உணர்றதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்.
அப்போ அந்த கலரை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ கடவுளில் போய் பார்த்தா 4 கலர் தான் காட்டுது, வாரணம் ஆயிரம் இருந்தாலும். அப்போ இந்த 4ன்னு நம்ம சுருக்கமாக எப்படி சுருக்கணும்னா, ஆண் பெண் தான், அதுக்குள்ளே சுருக்கணும். ஆண், கடவுள், பெண், 3. பெண், goவுள், ஆண், 4 தான், 4. இந்த 4 தான். ஆனால் மறுமை செத்ததுக்கப்புறம் 2 விஷயம் நடக்கும்னா நரகம் சொர்க்கம் 2. அதுக்கப்புறம் இறைவனிடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்க மட்டும்தான் வந்தோம், வேறு எதுவுமே கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் எதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் நம்ம உணரணும். அதையெல்லாம் அந்த வார்த்தைகளை ஏன்னு சொல்கிறோம். இப்போ உருவமே இல்லைன்னு சொல்லும் போது அதை நம்ம பெரியவன் சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு சிறிய உருவம் இருந்தால் தான் பெருசுன்னு சொல்ல முடியும். எந்த உருவம் இல்லைன்னா அது பெருசுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அது ஏன் சொல்கிறோன்றதை உணரணும். இந்த உணர்வுறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அதை உணர்த்த தான் நானும் வந்திருக்கேன் உங்ககிட்ட. அது நானாக தான் வந்திருக்கேன். எல்லோருக்கும் மாம் டேடு எனக்குள்ளே வந்து உங்களுக்கு சொல்ல சொல்கிறாங்க. ஸோ நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. ஏதோ ஒன்று வளர்றான் பைத்தியக்காரமானா கடைசியில் நீங்கள் செத்து மறுபடியும் போய் நரகத்தை அனுபவிச்சு என்னை தேடுவீங்க, மறுபடியும் மறுபிறவி எடுத்து வந்து தேடுவீங்க. அதுக்கு 400, 500, 1000 வருஷம் கூட ஆகலாம். இதே என்னுடைய சேனலை தேடுவீங்க. நான் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் எங்கேயாவது போய் தேடி கீடி எப்படியாவது எடுப்பீங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் திருவள்ளுவர் மாதிரி எதுலையாவது பதிவு பண்ணிட்டு தான் போவேன். ஸோ அப்போ அந்த அந்த ஒரு இறைவன், இரு மாம்டேட், இதை மூன்றும் உணர்கிற நான். சிவன் கடத்தில் இப்படி போட்டிருக்கேன், 3 ஒரு இது ஒன்று போட்டிருக்கேன். எல்லாமே ஒரு ஏற்கனவே நம்ம மாம் டேடு மூலமாக ஏதோ ஒரு அடையாளத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை உணரணும். ஜஸ்ட் உணருங்கள்.